பத்து வருஷம் bjp ஆட்சி இருந்துச்சு. பத்து வருஷத்துல என்ன பண்ணியிருக்காங்க?
அடுத்து modi வந்தானா சுடுகாடு தான் இந்தியா.
திமுக தான் வரணும்.
dmk வந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
திமுக தான் ஜெயிக்கணும்.
சீமான் வருவார்.
அதிமுக.
modi வருவாரான்னு டவுட் தான்.
திமுக.
என்ன காரணம்?
என்ன காரணம், அவங்க ஆட்சி நல்லா இருக்கு, அதனால.
modi மாதிரி மோசமான நிர்வாகி கிடையாது. நானே நினச்சேன் ஆரம்பத்தில் பத்து வருஷம் modi modi வரணும்னு நினச்சேன். இப்போ modi போனால் போதும்னு நினைக்கிறேன்.
நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், திமுக தான் ஜெயிக்கும்.
நான் இந்த தேர்தலில் ஓட்டே போட வேணாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
இருக்கிற கவர்மெண்ட்டை சொத்தை பூரா எல்லாத்தையும் தனியாருக்கு வித்துட்டேன். என்ன கவர்மெண்ட் ஆட்சி நடந்துக்கிட்டு?
அவங்க பெரிய வடை, எல்லாத்த விட பெரிய மாமியா அவங்க. அவங்க சேல்ஸ்கள் தானே இங்கிலாந்து இங்கிலாந்தில் வந்து எல்லாம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க தானே.
இப்போ இவங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுப்போங்க, இல்லைன்னா இறக்கிட வேண்டியது.
அவர் லூசுங்க, யாராவது அவரை பற்றி கேட்குறீங்க? Annamalai தாங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
சார், நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. தமிழ்நாட்டை பொறுத்தளவு திமுக கூட்டணி வரணுமா, இல்லை அதிமுக கூட்டணி வரணுமா, இல்லை bjp கூட்டணி வரணுமா?
திமுக தான் வரணும்.
என்ன காரணம்?
நல்லா இருக்கு, மெயின்டைன் நல்லா இருக்கு.
dmk வந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
திமுக தான் ஜெயிக்கணும்.
என்ன காரணம்?
இப்போ வந்து பரவாயில்ல, அவங்க ஒரு அளவுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாமே, அதனால வேற.
சீமான் வருவார் ப்ரோ.
சீமானா? இல்லை, கடந்த தேர்தலில் வந்திருக்காரா?
ஆ வந்திருக்க.
இந்த டைம் அவர் தான் வருவார்னு.
பட் நிறைய யங்ஸ்டர் சீமான் பின்னாடி தான் இருக்கார். அவரோட ஸ்பீச் நல்லா இருக்கு. மேபி அவர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு ப்ரோ.
அதிமுகவுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் மேல இடத்துக்கு வர்றது வந்து rahulgandhi க்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம்.
அதிமுக.
அதிமுகவா? என்ன காரணம்?
அவங்க ஆட்சி நல்லா இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
திமுக தான்.
என்ன காரணம்?
அவங்க நிறைய பண்ணியிருக்காங்க, நிறைய பண்ணியிருக்காங்க.
திமுக கூட்டணி.
என்ன காரணம்?
இந்த பத்தாண்டு ஆட்சியில் modi அரசு வந்து எவ்வளோ கேவலமாக இந்தியா நடத்தியிருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஒரு annamalai கண்ணா அப்படின்னா பேசிகிட்டு இருக்கார், தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்கார். இப்போ தமிழ்நாடு கடன் வாங்கிச்சு, இந்தியா எவ்வளோ கடன் வாங்கிச்சுன்னு அவர்கிட்ட யாரும் கேட்கல, கேட்டால் தெரியும். modi மாதிரி மோசமான நிர்வாகி கிடையாது. நானே நினச்சேன் ஆரம்பத்தில் பத்து வருஷம் modi modi வரணும்னு நினச்சேன். இப்போ modi போனால் போதும்னு நினைக்கிறேன்.
திமுக.
என்ன காரணம்?
என்ன காரணம், அவங்க ஆட்சி நல்லா இருக்கு, அதனால.
திமுக.
என்ன காரணம்?
ஆட்சி நல்லா இருக்கும்.
ஆட்சி நல்லா இருக்கா?
அதாவது இங்கே ரூலிங் பார்ட்டி dmk தான். அதனால் ரூலிங் பார்ட்டி தான் என்றைக்குமே டெசிஷன் மேக்கிங் பொசிஷனில் இருக்காங்க. அதுதான் அட்வான்டேஜ்.
நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், திமுக தான் ஜெயிக்கும்.
ஏன், என்ன காரணம்?
இப்போ திமுக நல்லா பண்ணுது.
நான் இந்த தேர்தலில் ஓட்டே போட வேணாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதுதான் என் கருத்து.
மத்தியில் யார் ஒன்று ஆசைப்படுறீங்க?
மத்தியில் bjp தான்.
bjp தான். என்ன காரணம்?
அவர் ஆட்சி நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். காங்கிரஸோட நல்லா பண்ணுவாங்க.
காங்கிரஸ் வந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறேன் நான்.
modi.
modi? என்ன காரணம்?
என்ன காரணம்னா உதவிலாம் செய்கிறாரு, நிறைய லோன்லாம் லேடிஸ்க்கு வந்து இது பண்ணுறாரு, அதனால. ஆ modi ஸ்கீம் வாங்கியிருக்கோம்.
திரும்பவும் modi வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கருத்துக்கள் என்ன சொல்லுது?
அவங்க பண்ணுறது எல்லா இதுவும் அவங்க வாங்கி வச்சுருக்காங்க. எல்லாருடைய மீடியா எல்லாமே அவங்க கையில் இருக்குது, அவங்க பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
modi வருவாரான்னு டவுட் தான்.
இல்லை, பத்தாண்டுகளில் இந்தியா வந்து வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படிலாம் எல்லாம் விட்டு வடை தான், மசாலா வடை மெது வடைங்கிற மாதிரி வடை சுட்டுட்டு இருக்காங்க.
இல்லை, நிர்மலா சீதாராமன் அவர்களே சொல்றாரு.
அவங்க பெரிய விட எல்லாத்த விட பெரிய மாமியா அவங்க. அவங்க ஒரு சேல்ஸ்கள் தானே இங்கிலாந்தில். இங்கிலாந்தில் வந்து எல்லாம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க தானே. இப்போ இந்தியா விற்கிறதுக்காக இங்கே வந்திருக்காங்க. அவங்க எவ்வளோ எலெக்ஷனில் இன்னும் வந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. அவங்க அப்போ அது இல்லாமல் அப்படியே போய் உட்கார்றவங்க தானே. எல்லாத்தையும் விற்றுட்டு போய் இருக்கிறது. இப்போ எத்தனை பப்ளிக் செக்டர் நம்மள்ட்ட கையில் இருக்குது? காங்கிரஸ் கா இன்னும் பத்து வருஷமா இன்னும் சொல்லிட்டு இருக்காரு காங்கிரஸ் காங்கிரஸ் சொல்லிட்டு இருக்காரு. இவர் வந்து பத்து வருஷம் ஆண்டுட்டு இருக்காரு. காங்கிரஸ் வந்து எத்தனோ பப்ளிக் செக்டர் உருவாக்குனாங்க, அது எல்லாத்தையும் இவங்க வித்துட்டு இருக்காங்க. நம்மள்ட்ட ஒன்றுமே கிடையாது கையில். அடுத்து எல்லாமே அடுத்து ரயில்வே போக போகுது, எல்லாமே போக போகுது. அடுத்து எல்ஐசி போயாச்சு, எல்ஐசி காசெல்லாம் போயாச்சு, பிஎஃப் காசெல்லாம் அதானிக்கு போயாச்சு, தொழிலெல்லாம் போயிடும், அவ்வளோதான். அடுத்து modi வந்தான்னா சுடுகாடு தான் இந்தியா.
பத்து வருஷமாக அவங்க என்ன பண்ணிட்டாங்க, என்ன சாதனைகள் பண்ணியிருக்காங்க, அதை கேட்குறோம்ல. ஒரு கோடிட்டு சொல்ல சொல்லுங்கள். பத்து வருஷம் bjp ஆட்சி இருந்துச்சு, பத்து வருஷத்தில் என்ன பண்ணியிருக்காங்க சொன்னால் நல்லாயிருக்கும். காங்கிரஸ் ஆட்சியில் வந்து அறுபத்தி ஐம்பத்தி அஞ்சு லட்சம் கோடின்னு நினைக்கிறேன், எக்ஸாக்டாக தெரியல, கடன் இருந்துச்சு. இந்த பத்தாண்டு காலம் நம்ம கடன் வந்து ஒரு லட்சத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடன். இது annamalaiக்கும் தெரியும், இங்கே உள்ள bjp தலைவர் annamalaiக்கும் தெரியும். அதை பற்றி வாயை திறக்க மாட்டார் அவர்.
ஆனா வளர்ச்சி நாடை நோக்கி இந்தியா போயிட்டு இருக்குங்கிறாரு.
எங்கே போயிட்டுருக்கு? ஐஎம்எஃப் அந்த ரிப்போர்ட் கொடுக்கவே இல்லை. ஐஎம்எஃப் எந்த ரிப்போர்ட்டும் கொடுக்கல. ஐஎம்எஃப்ன்றீங்களா இன்டர்நேஷனல் ஃபண்டு ஒன்று இருக்குது, இன்டர்நேஷ்னல் பேங்க்கு, அது எந்த ரிப்போர்ட்டும் கொடுக்கல. யார் சொன்னால்? வேணா ஐஎம்எஃப் ரேட்டில் போய் பாருங்கள், எங்கே போயிட்டுருக்கு உங்களுக்கு? ஜிடிபி என்ன? ஜிடிபி இருக்குது, யார்கிட்ட இருக்குது ஜிடிபி? உங்கள்கிட்ட இருக்கா, என்கிட்ட இருக்கா? என்கிட்டையும் கிடையாது, உங்கள்கிட்டையும் கிடையாது. மொத்தமாக ஒரு நாலஞ்சு பேர் கையில் இருக்குது. அதுதான் உண்மை. ஐஎம்எஃப் சொல்லவே கிடையாது. ஐஎம்எஃப் வெப்சைட் போய் பாருங்கள், ஐஎம்எஃப் இதை சொல்லியிருக்காங்க சொல்லுங்க, இவங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஐஎம்எஃப்ல எதுக்கான ஆதாரமும் இல்லவே இல்லை.
இது எங்கேயும் ஆட்சி நடந்திருக்கு? இருக்கிற கவர்மெண்ட்டை சொத்தை பூரா எல்லாத்தையும் தனியாருக்கு விற்றுட்டேன். என்ன கவர்மெண்ட் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு?
அப்படி கிடையாது. இவ்வளோ காலம் ரெண்டு ரெண்டு தடவையும் bjp ஆண்டு பெட்ரோல் டீசல் விலை ஒன்றுமே குறையவே இல்லை, ஏறிட்டே தான் போயிட்டுருக்கு.
இப்போ ரெண்டு ரூபா மூணு ரூபா குறைச்சிருக்காங்க.
எல்லாம் இல்லை ரெண்டு ரூபா மூணு ரூபா குறைச்சா சரியாக வருமா? இதே bjp ஆட்சிக்கு வரதுக்கு முன்னால் முந்நூற்றம்பது ரூபா கேஸ் இருந்தது, இன்றைக்கி ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறுன்னு போயிட்டுருக்கு. இப்போ இப்போ தேர்தல் வர்றதுனால நூறுரூவா குறைச்சிருக்காங்க ஏதோ. அதெல்லாம் தேர்தலுக்காண்டி மக்களை ஏமாத்துகிற வேலை. யார் வந்தாலுமே நல்லது பண்ண போகிறது கிடையாது முக்கியமாக.
பெட்ரோல் விலை, டீசல் விலை, வந்து கேஸ் சிலிண்டர் விலை எல்லாம் விலை ஏறி இருக்குல்ல, அதனால அவங்க வந்தால் தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இப்போ வந்து இப்போ பெட்ரோல் ரேட் பார்த்தீங்கன்னா அதிகம், சிலிண்டர் ரேட்டு இப்போ இரநூறுவா குறைச்சிருக்காரு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து. அதெல்லாம் முன்னாடியே பண்ணலை. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் வந்து பெட்ரோல் ரேட் வந்து கம்மி, ஆனால் இங்கே வந்து கச்சா எண்ணெய் கம்மி.
கச்சா எண்ணெய் கம்மி.
கச்சா எண்ணெய்னாலும் அந்த இதுதான் சொல்ல வரேன், அந்த கச்சா எண்ணெய் கம்மி. ஆனால் இங்கே வந்து அவங்க பண்ணலை, குறைக்கவே இல்லை. அவர் வந்தோடனே சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்தோடனே அவர் குறைக்கணும் தான் சொல்லி வந்தார், அது பண்ணலை. அப்புறம் வந்து இலங்கை அகதிகளுக்கு வந்து அந்த சிஏஏ சட்டத்தில் ஒதுக்கீடு பண்ணலை. இங்கே உள்ள மாநில bjp தலைவர் என்ன பண்ணுறான்னு தெரியல, ஏன்னா அவர் தான் பேசணும், அந்த இது கொண்டு வரல. சிஏ ஆதரிக்கிறோம் ஆதரிக்கிறோம் அது பார்ப்ப விஷயம். இலங்கை தமிழருக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கல. எவ்வளோ நாளும் அகதியாக இருக்காங்க, அவங்களும் தமிழர்கள், பூர்வக்குடி தமிழரும் இருக்காங்க, பழங்குடி தமிழரும் இருக்காங்க, அதுக்கு ஆதரவு கொடுக்கல அவங்க. அது மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. சிஏஜி நிறைய கரப்ஷன் கரப்ஷன் சொல்லலை, சிஏஜி நிறைய க கோடிட்டு காமிச்சிருக்காங்க, இதெல்லாம் அதிகமாக செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு. மத்திய கணக்கு கணக்கியல் துறைன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
அப்போ
இதை பற்றி எதுவும் பேசலை அவங்க, அதுவும் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் இடியை வச்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட்டுக்கும் கேள்வி கேட்டார். தொண்ணூறு நாட்களுக்கு மேலே ஒருத்தர் உள்ளே இருக்கார், சார்ஜ் ஷீட் பண்ணல, எதுவும் பண்ணலை, உள்ளே அரெஸ்ட் பண்ணி அப்படி உள்ளே இருக்கிறதா, அதுக்கு என்ன தான் விதிமுறை? அது எதுவுமே கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டு கேட்ட கேள்வி இது. இதை மத்திய அரசாங்கம் தான் பார்க்கணும்.
அப்புறம் மாநில உரிமைகள் நிறைய பறி போயிட்டு இருக்கு.
தமிழ்நாட்டை பொறுத்தளவு திமுக நல்லா போகணும்னு சொல்கிறீங்க. ஆனால் திமுக மேலே ஏகப்பட்ட குறைபாடு இருக்குது.
இருக்குது, அது இருக்காமல் இல்லை. எல்லா ஆட்சி வந்தாலும் அதிமுக அதெல்லாம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் பட் பரவாயில்ல, ஏற்றுக்கக்கூடியது. அதை கம்பேர் பண்ணும்போது ஏற்றுக்கலாங்கிறது தான்.
இப்போ annamalai வந்து நீங்கள் சொன்னீங்க, annamalai வந்து இன்னைக்கு திமுக ஆட்சி ஒளியன்னு ஒளியன்னு சொல்லிட்டு இருக்காரு.
அவர் லூசுங்க, யாரா அவரை பற்றி கேட்குறீங்க?
யாரு?
annamalai தாங்க.
ஏன், என்ன காரணம்?
பிடிக்கல, அவ்வளோதான். அவர் பேசுகிறதெல்லாம் பொய், அவ்வளோதான். வேறு என்ன? பொய்யை தவிர வேறு எதுவுமே இல்லை. அவர் பேசுகிறதெல்லாம் பொய், பொய்யை தவிர வேறு எதுவும் இல்லை, அவ்வளோ.
ஆனால் தமிழ்நாடு உள்ள பேசும் பொருள் அவர் இருக்காருல்ல.
அதான் நான் சொல்கிறேன், இந்த கோமாளி போய் ஒரு ஆக்டர் ஒருத்தர் இருந்தால் தெரியுமா, அவர் பேர் கூட மறந்தாச்சு. அவர் எல்லாமே அவர் பயங்கரம் பேசிட்டு இருந்தாங்க. கோமாளி அவர் ஆக்சுவலாக அவர் எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. கோமாளி தானே பேசினாலும் பேசுவாங்க, ஹீரோ தானே பேசினாலும் பேசுவாங்க. அது மாதிரி தான் அது.
தென்னிந்தியா பொறுத்தளவு இப்போ நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். இப்போ bjp வர வாய்ப்பு இல்லை. ஆனால் வட இந்தியா பொறுத்தளவு bjp வர வாய்ப்பு இருக்குல்ல?
வாய்ப்பு இல்லைங்க. அதான் அவங்க இட்டு கட்டுனாங்க. அவங்க மீடியாலாம் அவங்க கையில் இருக்குது. மீடியாலாம் அவங்க கையில் இருக்கிறதுனால அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. வேறு அதெல்லாம் போய் வரப்போகிறது வந்து இந்தியா கூட்டணி தான்.
எல்லாமே மோசம்தான். அதே சமயத்தில் அந்த கூட்டணி வரக்கூடாது. வந்ததுன்னா இதை விட மோசமாக இருக்கும். இது என்னுடைய என்னுடைய கருத்து.
இல்லை, எந்த கூட்டணி சொல்லுங்க.
இது bjp
இல்லை, எந்த கூட்டணி சொல்லுங்க. bjp கூட்டணி வரக்கூடாது.
வரக்கூடாது, வந்தால் இதை விட மோசமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய கருத்து.
ஆனால் பார்லிமெண்ட்டில் ஆக்ஷன்ஸ் எடுக்கிறதுக்கு அவங்க சப்போர்ட் வேணும்ல, அது முக்கியம். ஏன்னா ஃபண்டு அலோகேஷன் வரும்போது அங்கே கண்ட்ரோல் இருக்குது. இங்கே ஃபண்டு வரல வரலன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணுறது? அப்போ அப்போ சென்டரோட ஒரு கோஆர்டினேஷன் வச்சுக்கணும். எம்ஜிஆர் பண்ணார் தெரியுமா? எம்ஜிஆர் வந்து சென்ட்ரல் அப்போஸ் பண்ணாலும் கூட ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணார். அது மாதிரி கொண்டு போனாங்க. ஃபண்டு ஒரு ஃபண்டு வந்தால் இம்ப்ளிமெண்ட் ப்ராஜெக்ட் பண்ண முடியும். அதுதான். அதனால் dmk இருக்கணும். ஆனால் அங்கே ரிலேஷன்ஷிப்பும் நல்லா வச்சுக்கணும்.
யார் இருக்குண்ணா மத்தியில்?
ஆ, மத்தியில் bjp தான்.
மத்தியில் யார் இருக்குண்ணா?
அவங்க நல்லா தான் பண்ணுறாங்க.
நல்லா தான் பண்ணுறாங்களா?
ஆமாம், ஏன்னா இதுவரையும் காங்கிரஸ் பண்ணதெல்லாம் பார்த்துட்டோம் கண்ணால். இப்போ இவங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுப்போமே, இல்லைன்னா இறக்கிட வேண்டியதுதான்.
ஏன்னா bjp என்ன இப்போ நல்லா வளர்ந்துட்டுருக்கு, யாரையும் கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஆனால் இந்த அது பெரும்பாலும் கிடை சீட்டு கிடைக்காது.
தமிழ்நாட்டில் ஓட்டு போடுறதுக்கு bjp வர்றதுக்கான வாய்ப்பு குறைவு.
கூடாது.
ஏங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் இப்போ நல்லா பண்ணுறாருங்க. அப்புறம் இதை விட என்ன? ஏங்க இத்தனை கோடி மக்களை வந்து எப்படி பண்ணணும்? இந்த கொரோனா நேர டைமில் வந்து பாதி கொரோனா இருக்கும்போது வந்தார். அந்த கொரோனாவே சரி பண்ணிட்டு இப்போ நடத்துகிற ஆட்சி. இதை விட என்ன வேறு என்ன?
அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.